ஹாய், சரஸ்வதி பூஜை வந்து நாங்கள் வந்து நல்லாவே சாமி கும்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்க அப்படின்னா 3 நாளுக்கு முன்னாடியே பார்த்திங்க அப்படின்னா என்னோடய ஃப்ரெண்டோட பையனுக்கு வந்து உடம்பு சரியில்லை. ஆனால் 2 நாள் வந்து என்னால் பார்க்க போகவே முடியல. சரி இன்றைக்கி அவரை கூட்டிகிட்டு போகலாமே அப்படின்னு என் ஹஸ்பண்டும் நானும் தான் போனோம். போய் பார்த்துட்டு அவங்க கூட வந்து கொஞ்சம் நேரம் டைம்லாம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு சரி அப்படியே டீ சாப்பிட்டு அப்படியே கொஞ்சம் வெளியே வந்தோம்னு பார்த்திங்க அப்படின்னா அவங்க வீட்டுக்கு ஆப்போசிட்டில் தான் வந்து இந்த சோபா செட்லாம் போட்டிருந்தாங்க. அது இந்த தூரி எல்லாமே போட்டிருந்தாங்க. நாங்கள் அவங்க எல்லாமே போய் பார்த்தோம். போய் பார்த்துட்டு சரி ரேட் என்ன அப்படின்ட்டு கேட்டுட்ருந்தோம். கேட்டதுக்கு தூரியோட ரேட்டு, சோபா செட் ரேட்டெல்லாம் சொன்னாங்க. நாங்கள் போனோடனே சுற்றி ஒரு 4-5 பேர்லாம் வந்து கேட்டுட்டு கேட்டுட்டு போயிட்டாங்க. நாங்களும் கேட்டோம், ரொம்ப அதிகமாக இருந்துச்சு ரேட்டு. சரி எங்களுக்கு அது என்ன ரேட்டுன்னு கரெக்டாக தெரியல. எங்கள் ஃப்ரெண்டோட வீட்டுக்கார்ட்ட தான் கேட்டுட்ருந்தோம். உங்களுக்கு சோபா செட்டோட ரேட்டு கரெக்டான ரேட்டு என்ன ரேட்டுன்னு தெரிஞ்சால் Comment பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.